படையப்பா படத்துல வர நீலாம்பரி மாதிரி ஐயா எடப்பாடியாரு ஒரு பாட்டை லூப் மோட்ல போட்டு கேட்டுக்கிட்டே இருக்காரா. நான் சிரிக்கிறே சிரிக்கிறே சிரிப்பு வல்லே, நான் அழுகிறே அழுகிறே அழுகே வல்லே.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வல்லே.
இல்லப்பா, ஜூன் 4 நினைச்சு ஐயா மோடி போய் முட்டிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ஐயா எடப்பாடியார் தட்டிக்கிறதுல என்ன நியாயம் இருக்கு?
அப்பா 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 அப்பா.
அவரை விட இவருக்கு தான் பிபி அதிகமா இருக்கான். ஏன்னா 4ஆம் தேதி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஆளை தலைகீழா கட்டி தொங்க வருதுக்கு வெளியிலேருந்துலாம் இல்லை, உள்ளுக்குள்ளேயே ஒரு டீமும் ரெடி ஆகிட்டு இருக்கான்.
என்ன, என்னை அழிப்பதற்கு புரட்சி படையா?
ஏன்னா இது வரைக்கும் என்ன சொன்னாங்க, 8 தோல்வி எடப்பாடியார்னு சொன்னாங்க இல்லையா? ஆனா இப்போ ஒருவேளை இந்த இடத்துல ஐயா தோத்துட்டான்னா தொடர்ந்து 10 முறை தோல்வியை தழுவிய ஒரே வெற்றி நாயகர்
வரட்டப்பா, அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவேன்.
எங்கள் எடப்பாடியார், 10 தோல்வி எடப்பாடியார் அப்படின்னு சொல்லி பச்சை குத்துறதுக்கு தயாரா இருக்காங்களாம். இது வரைக்கும் ஐயாவை edappadi palanisamy தானே கூப்பிட்டுட்டு இருந்தோம். ஒருவேளை 4க்கு அப்புறம் ரிசல்ட் நாசமா போச்சுன்னு வச்சுங்களா, அவங்களுக்கு ஐயாவை தோத்தாங்கோலி பழனிசாமி
உலக மக்கள் அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுவாய்.
உலக மக்கள் அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுவாய்.
போதுமா மகாபிரபு, போதுமா?
அப்படின்னு துரத்தி அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாப்பா. விளக்கமா சொல்லவா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா புரட்சி தமிழரை பரட்டி இல்லை புரட்டி எடுக்கிறதுக்கு புதுசா ஒரு ரூட்டை பிடிச்சி பெருசா ஒரு கும்பல் கிளம்பியிருக்கான். இது வரைக்கும் வேணா அவர் edappadi palanisamy இருக்கலாம், ஆனா இனிமேல் 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு போஸ்டர் அடிக்கிற லெவலுக்கு போயிருக்காங்களாம். பிளான் எல்லாம் பக்காவா இருக்கு. முக்கியமா அந்த பிளானை போறது பெல் பிரதர்ஸ் எல்லாம் சேர்த்து ஐயாவுக்கு பெல் அடிக்கிறதுக்காக பெருசா ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க
நாம நடத்துற ஆபரேஷன் உரிமைக்கும் உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன்.
அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஐயாவை அந்த 10 தோல்வி பழனிசாமி அந்த பெருமையை வாங்கி கொடுத்த டாப் 10 சம்பவங்கள் ஒன்றும் இல்லை. 2017 ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தல் புட்டுக்குச்சு.
2019 நாடாளுமன்ற தேர்தல் நட்டுக்குச்சு. அதே 2019 22 சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஐயாவை எப்படி இழுத்துட்டு போச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். 2020 அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சு, அதுவும் ஊத்திக்கிச்சு. அதே 2020 கன்னியாகுமரி லோக்சபா அந்த தேர்தல் வந்துச்சு, ஐயாவை கவுத்துருச்சு. 2021 அதுல இந்த 9 மாவட்டத்துக்கான அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் அதுவும் போச்சு. 2021 சட்டசபை தேர்தல் ஐயாவை சாத்து சாத்துன்னு சாத்துச்சு. 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல். அதுக்கப்புறம் 2023 ஈரோடு இடைத்தேர்தல் ஐயாவை ஈவு இறக்கம் இல்லாமல் அடிச்சிச்சு. இப்போ 10வது தான் ஐயாவுக்கு கொடுக்க போகிற ஜாக்பாட் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் 2024. இப்படி தொடர்ந்து 10 முறை. ஆனால் ஐயாவோட மன தைரியத்தை நீங்கள் பாராட்டணும். உண்மையிலே ஜெயிக்கிறவங்கள விட தோக்குறவங்களுக்கு தான் வலிமை ஜாஸ்திம்பாங்க. ஏன் அதை நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்கன்னு தான் தெரியல. ஐயாவை ஒரு ஆர்சிபியாக நீங்கள் நினச்சிக்கங்களேன், என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்பார், அந்த நம்பிக்கை உங்களுக்கே இல்லையா? இந்த ஒரு சொல்லுவாங்க இல்லை, இந்த டப்பிங்கில் இந்த பத்ரி படத்தில் விவேக் சொல்லுவாப்புல, ஹே அப்போ இவன் வேஸ்ட்டா, நான் சும்மாவா இருக்கானா, இவன் பேசிட்டு தான் இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பிங் வாய்ஸ் ஒன்று கொடுப்பார். கிட்டத்தட்ட அந்த மாதிரியே தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க. இன்னொரு முறை ஐயா இதையெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காரு, ஏப்பா உங்களுக்கெல்லாம் நான் எவ்வளோ பண்ணேன், பீஸெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு வெறும் குஸ்கா மட்டும் தானே நான் சாப்பிட்டேன், 4 வருஷமாக உங்கள் இஷ்டத்துக்கு உங்களை எப்படியெல்லாம் ஆட்டம் போட வச்சேன், உங்களை ஏதாச்சும் இது வரைக்கும் அண்ணன் எதிர்த்து கேட்டிருக்கேன்னா இந்த எலெக்ஷனில் நீங்கள் எப்படி பண்ணியிருக்கலாமா, அண்ணனை ஏமாற்றிருக்கலாமா அப்படின்னு கூப்பிட்டு கண்ணீர் மல்கெல்லாம் கேட்டிருக்காப்புல. கோவத்தோடையும் கேட்டிருக்காரு, கெஞ்சியும் கேட்டிருக்காரு, இப்படி பண்ணிட்டீங்களேப்பா நம்ம. ஏன்னா ஐயாவுக்கு ரிப்போர்ட் போயிருக்கு இல்லையா, இந்த எலெக்ஷனில் எதிர்பார்த்த அளவுக்கு எதுவும் ரிசல்ட் எல்லாம் வராது, அது ஐயாவுக்கே நல்லா தெரியும். பட் இருந்தாலும் நாம் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக ஐயாவோட பதவியை, ஆட்சியில் உள்ள பதவி இல்லை, கட்சியில் உள்ள பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காகவாது ஐயா வந்து கொஞ்சம் ஸ்கெட்சு போட வேண்டிய அவசியங்கள் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இவர் இஷ்டத்துக்கு இழுத்துட்டு போகிறதுக்கு நாம் யார், இவர் தலைவராக இருக்கிறதுக்கு நாம ஏன்டா கஷ்டப்பண்ணா? ஆனால் இவர் தலைவராக இருக்கிற வரைக்கும் எதுவும் விளங்காது. அவங்களோட நினப்பு நம்மளை காப்பாற்றிக்கணும், நம்ம சம்பாதிச்சதை காப்பாற்றிக்கணும், ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா சமாளிக்கிறதுக்கு நாம் தயாராக இருக்கணும். ஆனால் இவர் இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஏறி நம்ம மேலே கொட்டிட்டு போங்கன்ற மாதிரிலாம் போயிட்டாரு. இவர் மாட்டு இஷ்டத்துக்கு எந்திரிச்சு போயிடுவார். ஆனால் யார் இதையெல்லாம் சமாளிக்கிறது? இதுக்கு மேலே நம்மளால் தாங்க முடியாது.
அப்படின்னு சொல்லி ஐயாவுக்கு உள்ளேருந்து, வெளியிலேருந்து வந்தாதானே வெறுப்பு, உள்ளேந்து வந்தால் அது பேர் பொறுப்பு. அதையெல்லாம் நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாது. இந்த ஒரு படம் வரும், இவர் ரஜினி நடிச்சிருப்பார் டூயல் கேரக்டர், அதில் அதிசய பிறவின்னு நினைக்கிறேன். இங்கே பாருப்பா, நான் உன்னை அடிக்கிறதுனால உன்னைய விட எனக்கு தான் அதிகமாக வலிக்கும். நான் உன்னைய படிக்கலேன்னு வையேன், நீ திருந்த மாட்ட, அது நான் எங்கள் அண்ணனுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மீறதாயிரும் அப்படின்னு சொல்லி என் மனசை கல்லாக்கிக்கிட்டு தாப்பா உன்னை நான் அடிக்க போகிறேன், பெல்ட்டை எடுத்து பின்னி எடுப்பாப்புல. அதே மாதிரியே தான் இப்போ நான் உங்களுக்கு எதிராக செய்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அம்மா காப்பாற்றுன கட்சியை காப்பாற்றுறதுக்காக தான் இதை செய்கிறோம். அதனால உங்களை அடிக்கிறத தவிர, அதாவது தூக்கி வெளியில போகிறத தவிர எங்களுக்கு வேற வழி தெரியலை அப்படின்னு அண்ணனுக்கு கீழேயே ஒரு குரூப்பு, அண்ணனோட சொந்த குரூப்பே கிளம்பியிருக்கான். ஏற்கனவே ஏகப்பட்ட இடங்கள்ல இந்த பேச்சு அரசல் புரசலாக இருந்தது. ஆனால் இப்பயுமே என்ன சொல்றாங்கன்னா, இது நடக்கும், நடக்கிற வரைக்கும் வெளியில யாரும் மூச்சு விட மாட்டாங்க. ஏன் இப்போ அவசர அவசரமா ஐயா எடப்பாடியார் புதுசு புதுசாக போஸ்டிங்கை போடுறாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ யாரையுமே கூட இருக்கிற பழசை எதையுமே ஐயா நம்புறது கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் இது நம்மளை ஏறி மிதிக்கத்தான் போகுது அப்படின்னு ஐயாவுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. பக்கத்தில் வச்சிருந்தாலும் அத்தனை பேரையுமே கொஞ்சம் தள்ளியே தான் வச்சிருக்காப்புல. உரசுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, என்ன உரசுது அப்படின்ற மாதிரி ஐயா ஓரளவுக்கு தெளிவாக எல்லாரையும் அவருக்கு ஏற்ற மாதிரி ஆள்கள். இது ஐயாவோட ஏற்கனவே ஸ்ட்ராட்டஜிக் பிளான் தான். இதுக்கு முன்னாடி ஐயாவுக்கு கட்சியில் எப்படியெல்லாம் சப்போர்ட் இருந்ததோ அதே மாதிரியே தான் இப்பயும் ஒரு சப்போர்ட்டை, ஏற்கனவே இருந்த சப்போர்ட்டை அவருக்கு ஆக்கிட்டாரு. இப்போ இல்லாத சப்போர்ட்டை சொல்லுவாங்க இல்லை, எனக்கு இருக்கிற ஒரு வாய்ப்பை எடுக்க தெரியும், இல்லாத ஒரு வாய்ப்பை உருவாக்கவும் தெரியும்ட்டு. அந்த அளவுக்கு ஐயா இப்போ 4 வருஷத்துல நல்லாவே ட்ரெயின் ஆகிருக்காரு. ஆனால் இந்த பக்கம் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, நாம் தனியாக அதை பிரிஞ்சு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தராக இருக்கிறது தான் பிரச்சனை. மறுபடியும் இந்த இது இந்த மாயாண்டி குடும்பத்தார் மாதிரி நம்மெல்லாம் வந்து ஒன்று சேரணும், நம்மெல்லாம் ஒன்றா இருந்தால் தான் நமக்கு பலம். அத்தனை பேரையும் யார் யாரெல்லாம் வெளில போனாங்களோ எப்படியாவது பேசி அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டு வந்துடணும். அதனால இந்த ஒன்று கோச்சுக்கிட்டு வெளில போனாலும் பரவாயில்ல, இல்லை போகமாட்டேன்னு அடம் பிடிச்சா அதை தூக்கி போட்டாலே அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்து அந்த 3 பேரோட அந்த 3 பேரையும் கூட்டி வச்சு சங்கமம் செய்யலாம், அத்தனை பேரையும் சமாதானம் பண்ணி ஒரு மொத்தமாக ஒரே குடும்பமாக நாம் இருக்கலாம், மறுபடியும் பழைய அதிமுகவாக வரலாம் அப்படின்னு உள்ளுக்குள்ளே அவங்க பிளான் போட்டிருக்காங்களாம். ஐயாவுக்கு இந்த பிளான் எல்லாம் தெரியாமல்லாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து இவங்கெல்லாம் இப்போ இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கடைசியில் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக நம்மளை தான் எஜ்ஜில் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க அப்படின்றது ஐயாவுக்கு நல்லா தெரியுது. அதனால அவர் சேரை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக தான் ஏகப்பட்ட புது சேர்களை ஐயா உருவாக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மேபி உண்மையாகவும் இருக்கலாம். ஏன்னா தொடர்ந்து ஒரு கட்சி அடுத்து அடுத்து அடுத்தடுத்து எல்லா இடங்கள்லையும் அடி வாங்குறப்ப, அதுலேயும் இந்த தடவை ரொம்ப கீழே வேற இறங்கி போகும். ஏன்னா இந்த தடவை தோத்துட்டா வெறும் ஆப்போசிட்ல இவங்கள்ட்ட தோக்குறது சகஜம். ஏன்னா இவங்க அவங்கள்ட்ட தோக்குறதும் அவங்க இவங்கள்ட்ட தோக்குறதும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை மாற்றி அந்த பக்கம் சம்மந்தமே இல்லாமல் இந்த பருத்தி வீரன் இருந்த இந்த குட்டி சாக்கை கூட்டி வச்சு கொட்டை விடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமை ஆகிப்போயிடும். அது ரொம்ப அவமானமாக இருக்கும். அந்த அவமானத்தை இப்படி ஒரு பேக்ரவுண்டு உள்ள கட்சியை பொறுத்துக்காது. அப்படி பொறுத்துக்கிட்டா அது கட்சியும் கிடையாது, கட்சிக்கு நல்லதும் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. மேபி இவங்க இதெல்லாம் வந்து ரூமராக இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை உண்மையாக இருந்தால் அதை விட ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.